Welcome to our channel Blooming Tots one two three. அனைவருக்கும் ஓணப் பண்டிகை வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஓணம் பண்டிகை எதுக்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கான கதை, அப்புறமா நாம் ஸ்கூலில் நடந்த ஓணம் ஸ்பெஷல் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. முன்னொரு காலத்தில் மகாபலி அப்படிங்கிற ஒரு அசுர ராஜா வாழ்ந்து வந்தாராம். அவர் தன்னோட நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சிறப்பான ஆட்சி புரிஞ்சு நல்ல ஒரு ராஜாவாக இருந்தாராம். நாட்டு மக்கள் எல்லாருமே இவர் நம்ம ராஜா சிறப்பான ராஜா, நல்லா ஆட்சி புரியிறாரு அப்படின்னு சொல்ல சொல்ல ராஜாவுக்கு தலைக்கு மேலே கர்வமும் ஆணவமும் தலைக்கு ஏறிடுச்சான். ராஜாவோட ஆணவத்தால் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பக்கத்து நாட்டு ராஜாக்கள்கிட்ட எல்லாம் போர் புரிஞ்சு அவங்க நாட்டையெல்லாம் தன்னோட சொந்தமாக்கிட்டாராம். அப்போ பக்கத்து நாட்டு ராஜாக்களுக்கு எல்லாருக்குமே பயம் வந்து என்ன பண்ணாங்களாம், போய் மகாவிஷ்ணு கிட்ட முறையிட்டாங்களாம். மகாவிஷ்ணுவோட மிகப்பெரிய பக்தனான மகாபலிக்கு மகாவிஷ்ணு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு நினச்சாராம். அதனால் வாமன ரூபம் எடுத்து வந்தாராம். ஒரு சிறிய குழந்தையோட வடிவத்தில் வாமனராக ராஜா முன்னாடி வந்து எனக்கு பொழைச்சிக்கிறதுக்காக ஒரு மூணு அடி நிலம் கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். மகாராஜா வந்து அவரோட காவலர்கள்ட்ட சொன்னாங்களாம், இவருக்கு எங்கே வேணுமோ இடம் அளந்து கொடுங்க அப்படின்ட்டு. அப்போ வாமனர் சொன்னாராம், இல்லை நானே என்னோட காலால் மூணு அடி அளந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஐயோ, இவ்வளோ சின்ன குழந்தையா இருந்துட்டு ஓ மூணு அடி நிலம் உனக்கு போதுமா அப்படின்னா, எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னாராம் வாமனர். வந்தது மகாவிஷ்ணுன்னு தெரியாமையே சரி உனக்கு வேண்டுங்கிறத எடுத்துக்கோ அப்படின்னு மகாபலி சொன்னாராம். வாமனரும் தனது சிறிய உருவத்திலிருந்து விஸ்வரூபமாக உயரமாக எடுத்து ஒரு அடியை வச்சாராம், பூமி சொந்தமாயிடுச்சான். அடுத்த அடி வச்சாராம், வானமும் சொந்தமாயிடுச்சான். மூணாவது அடிக்கு இடம் எங்கே அப்படின்னு மகாபலிக்கிட்ட கேட்டாராம். அப்போ தான் வந்திருக்கிறது மகாவிஷ்ணு அப்படிங்கிறது மகாபலிக்கு தெரிஞ்சு அவரோட கர்வத்தை எல்லாம் இவரோட காலடியில் வச்சுட்டு என்னோட தலைமையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போது மூணாவது அடியை மகாபலியோட தலைமையில் வச்சு பாதாள லோகத்துக்கு அனுப்பி வச்சாராம். மகாபலி ராஜா தான் இறக்கும் போது மகாவிஷ்ணு கிட்ட ஒரு வரம் கேட்டாராம். இந்த மாதிரி என்னோட நாட்டு மக்களை எல்லாம் நான் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருந்தேன், அதனால் வருஷத்துக்கு ஒரு முறை அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறத நான் பார்க்க வரணும், அதனால் எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னாராம். அப்போது மகாவிஷ்ணு சொன்னாராம், நீ பத்து நாளும் வந்து உன்னோட மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வரம் கொடுத்தாராம். அந்த பண்டிகையை தான் நம்ம ஓணம் பண்டிகையாக கொண்டாடுறோம். இது வரலாற்று கதை. ரெண்டாவது கேரளாவோட harvest festival, அறுவடை திருநாளும் இந்த ஓணம் பண்டிகை தான். நம்ம இனி ஸ்கூலோட நிகழ்ச்சிகளை பார்க்கலாமா?
കുട്ടനാടൻ കായലിലെ കെട്ടുവെള്ളം തുഴയുമ്പം പാട്ടൊന്നു പാടടി കാക്കക്കറുമ്പി. അന്തിക്കൂടം കമത്തി ഞാൻ ഇളങ്കള്ള് കുടിക്കുമ്പം പഴങ്കഥ പറയടി പുള്ളിക്കുയിലേ. പുള്ളിക്കുയിലേ പുഞ്ചക്കിനി വെള്ളം തേവണം, കള്ളിക്കുയിലേ തഞ്ചത്തിലു മീനും പിടിക്കണം.
വേമ്പനാട്ടുകായൽ തിരകൾ വിളിക്കുന്നു തകതിമി തിമൃതൈ, അമ്പിളി ചുണ്ടൻ വള്ളം തുടിക്കുന്നു തകതിമി തിമൃതൈ.
കായലിൽ കെട്ടുവെള്ളം തുഴയുമ്പം പാട്ടൊന്നു പാടടി കാക്കക്കറുമ്പി. അന്തിക്കൂടം കമത്തി ഞാൻ ഇളങ്കള്ള് കുടിക്കുമ്പം പഴങ്കഥ പറയടി പുള്ളിക്കുയിലേ.
വിളിച്ചുണ്ടൻ വള്ളം തുടിക്കുന്നു തകതിമി തിമൃതൈ.
കായലിൽ കെട്ടുവെള്ളം തുഴയുമ്പം പാടടി കാക്കക്കറുമ്പി, അന്തിക്കൂടം കമത്തി ഞാൻ ഇളങ്കള്ള് കുടിക്കുമ്പം പഴങ്കഥ പറയടി പുള്ളിക്കുയിലേ. മീനും പിടിക്കണം.
വേമ്പനാട്ടുകായൽ തിരകൾ വിളിക്കുന്നു തകതിമി തികൃതൈ. അമ്പിളി ചുണ്ടൻ വള്ളം തുടിക്കുന്നു തകതിമി തികൃതൈ.
കായലിൽ കെട്ടുവെള്ളം തുഴയും പാട്ടൊന്നു പാടടി കാക്കക്കറുമ്പി, അന്തിക്കൂടം കമത്തി ഞാൻ ഇളങ്കള്ള് കുടിക്കുമ്പം പഴങ്കഥ പറയടി പുള്ളിക്കുയിലേ.